ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி எனக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சுட சுட சாதம் போட்டுக்கலாம். சாதத்தை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தயிர். இப்போ என்னென்னா தயிர். தயிர் இங்கே பாருங்கள், இது வந்து தக்காளி, புளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வெள்ளைப்பூண்டு, ஒரு 3 வெள்ளைப்பூண்டு, 4-5 சின்ன வெங்காயம், உப்பு இவ்வளவும் போட்டு உரலில் இடித்து எடுத்துக்கணும். நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இதே மாதிரி வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமையல் வீடியோ, சாப்பாடு காட்டுறேன். நீங்கள் வீடியோ பாருங்கள். தயவுசெய்து மக்களே எனக்கு உதவி பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.